காலை கத்திற்குவதில் உள்ள நகசியம் தேவன் அவர்களை நோக்கி நீங்கள் பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் ஆதி ஆகமம் ஒன்று இருபத்தி எட்டு குழந்தை பிறப்பதற்கு முன்னதாகவே பெற்றோர் அதற்கு தேவையான எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைப்பது போல மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவனை முன்னதாகவே தேவன் விட்டார் தேவனுடைய மகிமைக்காகவும் மனுஷனுடைய உபயோகத்திற்காகவும் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டன ஆனால் தேவ மகிமை மனிதனை விட்டு விலகிய போது தேவன் சிருஷ்டித்தவைகளை அவன் தவறாக உபயோகிக்கவும் துர்பிரயோகம் செய்யவும் ஆரம்பித்தான் உதாரணமாக வைக்கப்பட்டு மதுபானமாக மாற்றப்படுகிறது ஆகவே முள்ளும் குறுக்கும் முளைத்தெழும்ப ஆரம்பித்தன மோசமானதும் கசப்பானதுமான காரியங்கள் மனிதனில் பிரவேசித்த போது மற்ற சிருஷ்டிகளிலும் கூட மோசமான கசப்பான காரியங்கள் பிரவேசித்தன நாம் நல்லவர்களாகவோ அல்லது மோசமானவர்களாகவோ மாறும்போது நம்மை சுற்றியுள்ள யாவரும் அதற்கு ஏற்றவாறு மாறுவதாக நாம் காண்போம் மேற்காணும் வசனத்தில் நிரப்புதல் என்பதற்கு உபயோகிக்கப்பட்டுள்ள ஆங்கில பதம் மறுபடியும் நிரப்புதல் என்று பொருள்படும் பூமியானது குடியேற்றப்பட்டிருந்த ஒரு சமயம் இருந்தது என்பதை இது குறிக்கிறது தூதர்கள் முதலாவது பூமியில் இருந்தனர் அவர்கள் ஏதேனில் இருந்தனர் சில தூதர்கள் பெருமையின் நிமித்தமாக விழுந்து போயினர் முழு பூமியும் ஒழுங்கின்மையும் பெருமையுமாய் மாறிற்று ஆனால் தேவன் பூமியை மறுபடியுமாக நிரப்ப விரும்பினார் கீழ்படுத்தி என்பது பொல்லாத வல்லமைகள் அதாவது விழுந்துபோன தூதர்களின் வல்லமைகள் என்பது தெளிவாகத் தெரிகிறது ஏற்கனவே இருந்தன என்பதையும் அவைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் குறிக்கிறது பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்துங்கள் கீழ்படுத்துவதில் உள்ள ரகசியம் மீண்டும் நிரப்புவதிலேயே தங்கியுள்ளது நம்முடைய இருதயங்கள் எப்பொழுதுமே தேவ அன்பினாலும் கிருபையினாலும் நிரப்பப்பட்டதாக மீண்டும் மீண்டும் நிரப்பப்பட்டதாக இருக்க வேண்டும் இல்லையெனில் அது பகையினாலும் கசப்பினாலும் நிரப்பப்பட்டுவிடும் நம்முடைய இருதயங்கள் அடைந்து பரலோக ஸ்வாபத்தினால் நிரப்பப்படும்போது நாம் பாவம் சாத்தான் உலகம் ஆகியவற்றைக் கீழ்படுத்தி எல்லாவற்றின் மீதும் ஆளுகை இருக்கலாம் ஆமேன்